தமிழா உன் உறவுகள் கோடி உதவிட நீ எழுவாய். எரிந்து போன மண்ணில் எங்கள் கனவும் எரியுமோ? வலிந்து கொண்ட கண்ணீர் தொட்ட கன்னம் காயுமோ? அலைந்து அலைந்து தமிழன் வாழ்வு அடிமையாகுமோ? கலைந்து போன கனவை மீட்க காலம் நீளுமோ? காலம் நீளுமோ?
இந்த வீடு ஏன் இன்னும் இப்படியே கிடக்குதம்மா? என்ன பிரச்சனை?
எங்கள்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை கட்டுறதுக்குரிய இது. ஏன்னா மூணு பிள்ளைகள் இருக்குது, படிக்குது.
ஆ மனம்
அதனால அந்தண்டு வேலை செஞ்சு சாமான் வந்து சமைக்கக்கூடிய இதுதான் இருக்குது.
ஆ ஆ
வீடு கட்டக்கூடிய இது இல்லை. யாராவது கட்டி தருவாங்களான்னு பார்க்குறோம். அப்படி உதவி செய்ய யாரும் வரலை.
இந்த காணிக்குரிய போமிட் இல்லாமல் வந்துட்டுதாம்மா?
எங்களுக்கு வரல. இப்போ தான் நாங்கள் பதிவு வெட்டி எல்லாம் கொடுத்தோம்.
ஜிஎஸ் கடிதம் தந்துட்டானா?
ஓ, கட்டுனாங்க.
தந்துட்டேன். ஆ இந்த வீடெல்லாம் இப்படி தான் கிடக்குது.
வீடு எல்லாம் இப்படி தான் இருக்குது.
இந்த மழை வெள்ளத்துக்கெல்லாம் இப்படி தான் இருந்தா நீங்களா?
இப்படி தான் இருந்தோம்.
இதான் வேலா புள்ளிகள், மூன்று புள்ளிகளா?
ஓ, மூன்று பிள்ளை மூன்று பிள்ளைகள் இருக்குது.
ஆ
மூன்று பிள்ளைகளும் படிக்கிறாங்க.
ஆ ஆ தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இவ தான் மூன்றாவது ஆள். தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கரண்ட் மட்டும் தான் இல்லை.
ஆ கரண்ட் எடுத்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை இல்லை.
வேற ஒரு பிரச்சனை தண்ணி வரும். ஆ,
ஆ என் உயிரிழமையான உறவுகள் அனைவருக்கும் நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட இரண்டு வருடத்துக்கு முன்பு இதில் ஒரு பதினாலு குடும்பத்துக்கு குழாய் கிணறு அடித்து இந்த டேங்க் உயர்த்தி பதினாலு வீட்டுக்கும் பைப் லைனிங் செய்து கொடுத்தாங்க. அந்த அது அதன் பின்பு நாங்கள் பயங்கரவாத சட்டத்தில் கைது பண்ணப்பட்டு ஒன்றரை வருடம் இருந்து இன்றைக்கு திரும்பவும் வந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த உதவியை செய்திருந்தவர் ஸ்வீடனிலிருந்து சிவா குடும்பம். அவர் தான் எங்களுக்கு இந்த உதவி செய்து தந்தவர். இந்த பதினாலு குடும்பத்துக்கும் தண்ணி கொடுக்க சொல்லி அவர் இந்த குழாய் கிணறு அடித்து மோட்டார் பூட்டி இந்த டேங்க் எல்லாம் உயர்த்தி செய்து தந்தது அவர் தான். அவருக்கு முதலாவதாக எங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இந்த பதினாலு குடும்பம் மக்கள் சார்பாக நாங்கள் ஒரு நன்றியை கூறிக்கொண்டு இன்றைக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், அன்றைக்கு நாங்கள் எப்படி கட்டி கொடு இந்த செய்து கொடுக்க இருந்த வீடுகள் இந்த நிலைமை வரைக்கும் இப்படிதான் இருக்கின்றது. எந்தவித முன்னேற்றங்களும் இல்லை, எந்தவித மாற்றங்களும் இல்லை. அந்த வேலை பார்க்க போனோம்னு சொன்னால் இதுக்கு அடுத்த லேனில் சிங்கள குடியேற்றம் வந்திருக்குது. அந்த குடியேற்றங்கள் இன்றைக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் வீதி போட்டு வீடுகள் எல்லாம் வழங்கி கரண்ட் வசதி எல்லாமே அங்கே கொடுபட்டிருக்குது. இதுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் தமிழ் குடும்பங்கள், அந்த தமிழ் குடும்பங்களை கேப்பார் பாப்பார் யாரும் இல்லாமல் இன்றைக்கு இந்த கல்லாண்ட குளம் மருதாநகர் பகுதியில் இந்த கொஞ்சம் குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்கு அடிப்படை வசதி கூடி இல்லாத நிலைமையில தான் இன்றைக்கு இந்த மக்கள் இருக்கிறாங்க. ஆஹ் இந்த மக்கள்கிட்ட அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பீங்கள நம்பிக்கையில எங்களோட பயணம் தொடருது. நன்றி.
தண்ணி தந்தது சிவானாய்க்கு நன்றி.
இந்த காணிக்கு வந்து எட்டு வருஷமாக ஆச்சு. இது வரைக்கும் எந்த விதமான வசதியும் எங்களுக்கு இல்லை. ஆனால் எங்களுக்கு இப்போ ரெண்டு வருஷமாக தண்ணி வசதி இருக்குது. ஆனால் சிவா அண்ணைக்கு ரொம்ப நன்றி.
இந்த வீடு நம்ம அப்படி கிடக்குது.
வீடு நாங்கள் அன்றன்று உழைக்கிறது எங்களோட செலவு, வீட்டு செலவு, பிள்ளைங்கள்ட படிப்பு, அதுக்கு தான் சரி. ஆனால் ரெண்டு பேரும் கூலி வேலை தான் செய்கிறோம்.
ஆ
எங்களால் வீடு இந்த வீட்டில் தான் இருக்க முடியும். திருத்தக்கூடிய வசதி எங்களுக்கு இல்லை.
ஆ
இப்போ கிட்டத்தில் கூட காற்றடிச்சு வீடெல்லாம் பிடுங்கிருச்சு.
ஆ
பிடுங்கி தான் நாங்கள் எல்லாம் பாரம் போட்டு கை போட்டு கட்டி வச்சுருக்கோம்.
ஆ
வீடு கட்டுறக்கூடிய வசதி எங்களுக்கு இல்லை.
ஆ இந்த காணிக்குரிய பூமிகள் ஜிஎஸ் கடிதமெல்லாம் தந்துட்டாங்களா?
இல்லையே, எந்த இதுவும் ஆவணமும் இல்லை.
ஆ
அதனால தான் எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை இல்லைன்னு சொல்கிறோம்.
அப்போ பின்னுக்குள்ள சிங்கள குடியேற்றத்துக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஓ, எல்லா ப பதிவுகளும் நாங்கள் இப்போ அங்கால கொடுத்துட்டோம்.
ஆ
கொடுத்து எங்களுக்கு எல்லாம் தாரேன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
ஆனால் வீடு வசதிகள் அதை பற்றி ஒன்றுமே காய்க்கல. இந்த காணிக்கு ஒரு ஆவணம் தாரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. நான் எப்போ தருவாங்கன்றதும் தெரியாது. அதை பற்றி.
இவ்வளோ காலமாக தண்ணி இல்லாமல் இருந்தது. ரெண்டு வருஷமாக இப்போ தண்ணி பிரச்சனையும் இல்லை. தண்ணி எடுத்து தந்த பைப் லைன் செய்து தந்தவங்களுக்கு அது மாதிரி மற்ற உதவிகளையும் செய்து தந்தேன்.
இப்போ ஏன் இந்த வீடு நம்ம இப்படி கிடக்கு, என்ன காரணம்?
அந்த அளவுக்கு எங்களுக்கு கட்டுறதுக்கு வசதி இல்லை.
ஆ
ஒரு ஆள் வேலை செய்து தான் முழு உதவி செலவும் பார்க்கணும்.
இந்த வீட்டு தான் இருக்கிறீங்களா? எத்தனை பிள்ளைங்க?
மூணு பேர்.
ஆ
ஒரு ஆள் கோயில் படிக்கிறார், ஒரு ஆள் அஞ்சாம் ஆண்டு, ஒரு ஆள் ஒன்பது.
எல்லாரும் இதுக்கான் இருக்கிறாங்க.
ஓ, அப்போ எங்களுக்கு மற்ற உதவி வேலை கட்டியதுன்றதுக்கு வசதி இல்லை.
ஆ ஆ ஆ
அப்போ அதனால் யாரும் ஒரு கொஞ்சம் உதவி செய்து தந்தால் நல்லா.
ஆ இதுக்கு அப்படி எத்தனை வீடு கிடக்கு? இப்படி தார வீடு.
எல்லாருமே தயாராக தான் நான் போட்டு விட்டு ஒருத்தருமே கல் வேலை
ம் அன்பானவர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாங்கள் ஆரம்பத்தில் வந்து பார்க்கக்குள்ள இருந்த இந்த மக்களோட வாழ்வாதாரம் தற்பொழுது கொஞ்சம் மேலோங்கி இருக்குது. அந்த வகையில் அவர்கள் வீட்டு தோட்டம் செய்து தோட்டங்கள் எல்லாம் செய்து இன்றைக்கு முன்னேறி இருக்கிறார்கள். இந்த நீர் வசதி செய்து கொடுத்தபடி அவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள். மேற்கொண்டு இந்த வீடெல்லாம் இப்படி தான் இருக்கின்றது. டொய்லெட் வசதிகள் இல்லை. சின்ன சின்ன புள்ளிகள் இங்கே இருக்கிறாங்க. இவர்களுக்கு எது விதமான வசதி இல்லாமல் இந்த கிட்டத்தட்ட ஒன்பது எட்டு ஒன்பது வருடமாக இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மக்களோட வாழ்க்கையை நாங்கள் மாற்ற வேணும். இப்படி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு துர்பாக்கிய நிலையில இன்றைக்கு எங்களோட மக்கள் இருக்கிறாங்க. அன்பானவர்கள், ஒன்று நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு ஏதோ ஒரு மூலையில எங்களோட உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இந்த மண் சுவர், இந்த சின்ன பீலி தகரம், வரிஜி வச்ச சுவர்கள், அப்படியான வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இவர்கள் இந்த சுவர் இந்த ஒரு பக்கம் இப்படி தான் இருக்குது. இந்த பாருங்க, ஒரு சின்ன உறுதி கொட்டினாலே விழுகிற அளவில் தான் எல்லா சுவரும் இருக்குது. இந்த இதுக்கு தான் அந்த பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அடிப்படை வசதியில ஒரு வசதி செய்து கொடுத்துருக்கிறோம், தண்ணி வசதி இந்த மக்களுக்கு, இந்த இந்த நீர் வசதி.
கரண்ட் இல்லாமல் இந்த
அதோட கரண்ட் இல்லை, ஒரு இடத்துல இருந்து தான் முழு இடத்துக்கும் பைப் லைன் வருகிறது.
பிள்ளைகளை படிக்க.
தண்ணி வசதி மற்றவங்களை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த தண்ணி வசதியால் அவர்கள் தோட்டம் செய்து தங்களோட வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைய பாருங்க, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு உந்து சக்தி தான் நாங்கள் செய்து கொடுத்துறாங்க. அதாவது நீர் வசதி எடுத்து கொடுத்துறாங்க. இந்த நீர் வசதி எடுத்து கொடுத்து தான் அவர்கள் இன்றைக்கு இந்த இடத்துக்கு முன்னுக்கு இருக்கிறாங்க. அதை விட இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மனசுல வசதி கூடி இங்கே இல்லை, வீடு இப்படித்தான் கிடக்குது. இப்படித்தான் இன்றைக்கு இவ்வளவு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கேட்டால் பூரை சாட்டுறாங்க. அதை விட மேற்கொண்டு மேலதிகமான காரணங்களை சொல்கிறாங்க. எங்களோட மக்களோட வாழ்க்கையை நாங்கள் மாற்றி அமைக்கணும். எங்களோட மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்து கொடுக்கணும். எம் உறவுகள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை நீங்களே நேரடியாக பாருங்க. அந்த உள்ளுக்குள்ள தானே இந்த கரண்டை கொண்டு விட்டா பிரச்சனை என்னம்மா என்ன?
ஓ, கரண்ட் தான் முதல் மெயின் பிரச்சனை. ஒரு படிப்புக்கோ எதுக்குமே இல்லாமல் ஓயலும் குலத்திற்கும்
ஆனா இதுக்கு கரண்ட் கொண்டு போக மாட்டாங்கம்மா, இந்த தவறத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க.
அப்படி எடுத்தந்தா.
இங்கே தண்ணி இல்லாமல் நாங்கள் ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த நிலையில் மதுரா நகரில் சிவா அண்ணன் வந்து தான் எங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்குள்ளே தண்ணி பைப் லைன் செஞ்சு தண்ணி கொடுத்து, அதில் நாங்கள் எங்களுக்கு ரெண்டு டைம் தண்ணி வரும். அந்த தண்ணியிலையும் நாங்கள் கண்டுகளுக்கு ஊற்றி எங்களோட சின்ன சின்ன தேவைப்பாட்டுக்கு எங்களுக்கு பயன்படக்கூடிய மாதிரி இருந்தது.
இப்போ உங்களுக்கு இதுக்குள்ள எல்லாருக்குமே டாய்லெட் பிரச்சனை தானே என்ன?
டொய்லெட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மழை வந்தால் தான் தெரிஞ்ச, மழை வந்தால் தான் இந்த கவுப்பி அது இது போடலாம்.
எல்லாம் அந்த ஆ
நல்லா தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கே டேங்க் அடி தண்ணி இல்லாம தொங்கல்ல நிக்கிற வீட்டுக்காரர் எத்தனை குடும்பம்? ஓ அஞ்சு ரூபா. அந்த அஞ்சு குடும்பமும் இடத்துல வந்து தண்ணி அடிப்பீங்க. பொது சொத்து. இதுல உள்ள குடும்பம் எல்லாருமே பயன்பெறணும், இல்லாட்டி வேலை இல்லை. இது ஒரு தனி நபர் தன்னுடைய காசை போட்டு இந்த பன்னெண்டு குடும்பத்துக்கும் தன்னோட உதவி சொன்னது, சரிதானே? ஆனா நீங்க இது வரைக்கும் பிரயோஜனப்படுத்துறீங்க. இப்ப கரண்ட் இல்லாத பிரச்சனை ஒன்று இருக்குது. நான் கரண்ட் பிரச்சனை உடனே இது தாரேன். அதை விட சப்பரேட்டா நான் ரெண்டு லைன் எடுத்து இந்த வெளியில நான் இந்த லைன் அடிச்சு விடுறேன், சரிதானே? இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க தண்ணி எடுக்கலாம். இங்க தண்ணி ஒரு நேரம் வரும் அரை நேரம் வர மாட்டலாம், அப்படி எல்லாம் இல்லை. தண்ணி உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி எடுக்கத்தான் உங்களுக்கு நாங்கள் செய்து தந்தாங்க. இந்த பொறுப்பு வாய்ந்த ஒரு அம்மா விட்டுறது நாங்கள் அவங்க அவன் வீடு அது அவவுக்கு சொன்னீங்கண்டா புள்ள சரி வந்தா நாங்கள் உடனே திருத்தி தரோம். நாங்கள் செய்து போட்டு சோப் காட்டி போட்டு போகிறதுக்கு இல்லை. தண்ணி நீங்கள் நடுக்கிறோம். ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்றரை வருஷமா என்ன செய்து வந்து நாங்கள் உள்ளுக்கு இருந்தே ஒன்றரை வருஷம். ஓ ஜிஎஸ் டாய்லெட் இல்லாதாக்க ஜிஎஸ் உறுதிப்படுத்த கடிதம் தெரியுங்களா? சீல் பண்ணி என்னண்டு
எங்களுக்கு டாய்லெட் அவர் சொன்னார், எங்களை வச்சு தரணும்.
இப்போ எல்லாமே போயிட்டு என்ன சிக்னேச்சர் வச்சு தருவார், பிரச்சனை இல்லை.
நாங்க பதிவாங்காத சைன் எதுக்கும் வச்சு
ஒவ்வொரு குடும்பத்திலையும் எத்தனை அங்கத்தவர் இருக்கிறீங்க? சரியா? எத்தனை அங்கத்தவர் இருக்கிறீங்க? ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கடிதம் எடுத்தாங்க. அடுத்த டாய்லெட்டை கட்டுவோம். டாய்லெட் இருக்கு. டாய்லெட் இல்லை வாக்கலாமா? இல்லை செய்யுங்க. அடுத்த விடம் என்ன செய்வோம்? இதை செய்யத்தானே வேணும்.
டாய்லெட்
எதுனாலும் உண்டு.
டாய்லெட்
நீங்க அந்த டாய்லெட் கடிதத்தோடையே தற்காலிக வீடு கட்டுறதுக்கு அனுமதி வேண்டுங்க. அதோட பாப்பா இதை ஒன்று செய்தாரம். இந்த சின்ன பிள்ளைகளை கவ பண்ணி செய்யக்கூடிய செய்தாரம். வேற என்ன?
மெயின் கரண்ட் மெயின்
மெயின் முக்கியமா கரண்ட் தான். மெயின் கரண்ட் தான். மண்ணெண்ணெய் இல்ல, எல்லாம் பிரச்சனை. மண்ணெண்ணெய் இப்ப இவ்வளவு மண்ணெண்ணெய் இல்லாம கடையில போய் கேட்டா காப்பாத்துறதுக்கு மண்ணெண்ணெய் இல்ல.
சின்ன பிள்ளைகளையும் வச்சுட்டு பெரிய
மெழுகு திரிய வச்சு எவ்வளவு நேரம் படிக்குது பிள்ளைகள் பாருங்க. இனி வர்ற பல காலத்துல எப்படி படிக்க போகுது என்ன? இப்பயே ஒண்ணு இது புலசி பிள்ளையே ஒழுங்கா இந்த படம் பாடம் இல்லை, ஒழுங்கா இல்ல, பாஸ் இல்லை, படிப்பு இல்லை. ஏன்னா லாம்பு பிரச்சனை, விளக்கு இல்லை, லைட் இல்லை, என்ன பிரச்சனை?
எரிந்து போன மண்ணில்லங்கள் கனவும் எரியுமோ? வலிந்து கொண்ட கண்ணீர் தொட்ட கன்னம் காயுமோ? அலைந்து அலைந்து தமிழன் வாழ்வு அடிமையாகுமோ? கலைந்து போன கனவை மீட்க காலம் நீளுமோ? காலம் நீளுமோ? எரிந்து போன மண்ணில்லங்கள் கனவும் எரியுமோ? வளைந்து கொண்ட கண்ணீர் தொட்ட கன்னம் காயுமோ? தமிழா, உன் உறவுகள் கோடி உதவிட நீ எழுவாய்.